Welcome to my dream home construction. இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா சேவப்பட்டு ரயில்வே ஸ்டேஷனோட லொக்கேஷன் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த லொக்கேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வெறும் 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து 17 வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம். ரீச் ஆகிட்டோங்க நம்மளோட லொக்கேஷனுக்கு. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா செவப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெறும் 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், நம்ம சென்னை டு திருவள்ளூர் மெயின் ரோட்லேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 17 வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிள் இருக்கிறது ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூமில் ஒரு வீடு வந்து அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா மேற்கு வாசல் பார்த்த மாதிரி 27 ரூபாய் பட்ஜெட்டில் கால் கிரவுண்ட் லேண்ட் ஏரியாவில் சிங்கிள் பெட்ரூம் வந்து ரெண்டு வீடு வந்து அவைலபிள் இருக்குது. வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. 17 வீட்டில் பார்த்தீங்கன்னா 14 வீடு வந்து கொடுத்துன்னு வந்துட்டாங்க. மூணு வீடு மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஒரு அருமையான வாய்ப்புங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடுன்றது ஒரு கனவு. அந்த கனவை நிறைவேற்றி தரதுக்கு தான் ட்ரீம் ஹோம்ஸ் லோகேஷ் நான் இருக்கேன். வேப்பம்பட்டுன்றது நம்மளோட சொந்த ஊர் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே வேப்பம்பட்டு தான். லைஃப்பில் ஒன் டைம் தான் நம்ம வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகுதும், 10 இடம் பார்த்து செட் ஆகுதும், அது நம்ம கையில் எல்லாம் காடோட பிளஸில் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனையும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் நம்ம வீடு வாங்குறதை பற்றி யோசிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் 23 லட்சத்தில் கார்னர் வீடு வந்து ஒரு வீடு வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29 லட்சத்துலேருந்து 60 லட்சம் வரைக்கும் east facing, north facing, south facing, west facing, கிழக்கு வாசல், வடக்கு வாசல், தெற்கு வாசல், மேற்கு வாசல், எல்லா வாசலுமே எல்லா டைப்லையுமே நம்மக்கிட்ட இண்டிவிஜுவல் வீடு வந்து அவைலபிள் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வேப்பம்பட்டு, செவாப்பட்டு இந்த ரெண்டு லொக்கேஷனில் மட்டும்தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். இது நம்ம நேட்டிவ் பிளேஸ்ன்றதால நம்ம இங்கே மட்டும்தான் பண்ணுறோம். நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா full and full DTCP approved property தான். Directorate of Town and Country Planning சொல்லுவாங்க. நீங்கள் எல்லா பேங்க்லையுமே லோன் மூவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டோட லிவிங் ஹால். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13க்கு 15ன்ற சைஸில் நல்ல ஸ்பேசியஸான சைஸில் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ இதே மாடலில் இதுக்கு பக்கத்தில் இருக்க வீடு வந்து டைல்ஸ் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இன்னும் பெயிண்டிங் ஒர்க், எலக்ட்ரிக்கல் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. சப்போஸ் நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து பார்க்கறதில்ல, இருக்க ஒர்க் எல்லாமே நீங்கள் கேட்குற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். எங்களுக்கு செவ்வாப்பட்டு வந்து ஐடியா இல்லை, வேப்பம்பட்டில் தான் உங்களுக்கு வேணும்னீங்கன்னா நீங்கள் வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் நார்த் ஃபேஸிங்கில் 1100 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 900 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிற வீடு வந்து பேஸ் ஒர்க் எல்லாமே முடிஞ்சு ஒர்க்கு போயிட்டுருக்கு. இப்போ கட்டி ரெடியாக இருக்க வீட்டுக்கும் கட்ட போகிற வீட்டுக்கும் சின்ன டிஃப்ரெண்ட் தாங்க. இப்போ நீங்களே வந்து கட்டி ரெடியாக இருக்க வீடு வந்து பார்க்குறீங்கன்னா என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டினாங்க, என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணாங்க, என்ன ராடு யூஸ் பண்ணாங்க, காலங்குழி எத்தனை அடி எடுத்தாங்க, இந்த மாதிரி சில சில ஒரு குழப்பம் எல்லாமே இருக்கும். நீங்கள் லேண்ட்லேருந்து போகிறதால பார்த்தீங்கன்னா லேண்டை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. பெட்ரூம் சைஸ் எவ்வளோ வேணும், ஹால் சைஸ் எவ்வளோ வேணும், கிச்சன் சைஸ் எவ்வளோ வேணும், கார் பார்க்கிங் உங்களுக்கு என்ன சைஸில் வேணும். இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாரிச்ச காசில் உங்களோட சொந்த வீடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி 100%மே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் கட்டி ரெடியாக இருக்க வீடு வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு 70% பிடிச்சிருக்கும், 80% பிடிச்சிருக்கும். அந்த 20% வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. லேண்ட்லேருந்து போகிறதால பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நேற்று தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 வீடு வந்து பூமி பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு east facing, north facing, south facing, west facing எல்லா ஃபேஸிலுமே வீடுங்க இருக்குது. இன்னொன்று சார், எங்களுக்கு மெயின் ரோடு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே எங்களுக்கு கட்டி கொடுத்தாலும் ஓகேன்ற கான்செப்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கந்தன் கொல்லை தாண்டினதே ஒரு 100 மீட்டர், சென்னை டு திருவள்ளூர் ரோடு, அந்த 100 மீட்டர்லேயே கங்கா நகர்ன்ற இடத்துல உங்களுக்கு கார்னர் வீடு வந்து அவைலபிள். கிழக்கு வாசல் வரும், 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வரும், 750 ஸ்கொயர் ஃபீட் வந்து வீடு வரும். அது ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே இடத்துல கொஞ்சம் பெரிய வீடு வேணும்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வரும், 900 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வரும், நார்த் ஃபேஸிங். அதுவும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பூமி பூஜை போட்டாச்சு. இல்லை சார், எங்களுக்கு ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு வெளில வேணாலுமே ரெண்டு வீடு வந்து அதுவும் நம்ம ப்ளூ பிரிண்ட்டு பிளான் அப்ரூவ்லாம் எல்லாமே வாங்கிட்டாச்சு. ஒர்க் வந்து ப்ராசஸில் இருக்குது. வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.